அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் என் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Aanmeega Vazhikaati. இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சிறப்பான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொருட்களை எல்லாம் பக்கத்து வீட்டில் போய் கடனா கேட்காதீங்க. நீங்களும் யாருக்கும் கடனா தராதீங்க. தேவையில்லாத கஷ்டம்தான் வரும். அந்த பொருட்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சில பொருட்களை அடுத்தவர் வீட்டிலிருந்து கடனாக கேட்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். இதே போல சில பொருட்களை கடனாகவும் கொடுக்கக்கூடாது. முடிந்தவரை கடன் கேட்ப கடன் கேட்பதை தவிர்ப்பது நல்லது. நம் வீட்டில் இருப்பதை வைத்தே நம் வேலைகளை முடித்து கொள்ள வேண்டும். இல்லாத பொருட்களை அடுத்தவரிடம் போய் கடன் கேட்பது மிகவும் தவறு. அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, நல்ல நாள், கிழமை, விளக்கு வைத்த நேரம் இப்படி என்று எதுவுமே பாராமல் சில பேர் சில வீடுகளுக்கு சென்று கடனாக சில பொருட்களை கேட்பார்கள். என்ன செய்வது? நாள் கிழமைகளில் கடனாக வந்து கேட்டாலும் சில பேர் எதையும் பொருட்படுத்தாமல் தங்கள் வீட்டிலிருந்து வைத்திருப்பவர் கேட்கும் பொருளை தூக்கி கொடுத்து விடுவார்கள். ஆனால் இது மிகவும் தவறான ஒன்றாகும். அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பொருட்களை எல்லாம் நமக்கு தெரிந்த பொருட்களாக இருந்தாலும் இந்த தவறுகளை நாம் சில சமயங்களில் செய்து விடுவோம். முதலில் அந்த பொருட்கள் என்னென்ன என்பதை பார்த்து விடலாம். குறிப்பாக தண்ணீர், சுண்ணாம்பு, சர்க்கரை, பால், தயிர் இப்படிப்பட்ட வெள்ளை நிற பொருட்களை விளக்கு வைத்த பின்பு நம் வீட்டிலிருந்து வெளியாட்களுக்கு கொடுக்கவே கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அதற்காக தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுக்க கூடாது என்று சொல்லவில்லை. சில பேரெல்லாம் அடுத்தவர்கள் வீட்டில் இருக்கும் ஐஸ்வர்யம் தனக்கு வர வேண்டும் என்று தெரிந்தே இது வேண்டும் அது வேண்டும் என்று விளக்கு வைத்த சமயத்தில் அடுத்தவர் வீட்டிற்கு போய் கேட்கும் பழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் வீட்டிலிருந்து எதையுமே கொடுக்க மாட்டார்கள். இப்படி இருக்க நாம் மட்டும் ஏன் நம் வீட்டு ஐஸ்வர்யத்தை அடுத்தவர்களுக்கு தூக்கி கொடுக்க வேண்டும்? சற்று சிந்தித்து பாருங்கள். அதாவது நம் முன்னோர்கள் அந்த காலத்திலேயே இந்த சாஸ்திர குறிப்புகளை எல்லாம் நமக்கு சொல்லி வைத்துள்ளார்கள். நம் பாட்டிமார்கள் நமக்கு சொல்லுவார்கள், விளக்கு வைத்த பின்பு இந்த பொருட்களை எல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்க கூடாது என்று. ஆனால் மூட பழக்கம் என்று காலப்போக்கில் அதெல்லாம் என்று மாறி போய்விட்டது. ஆனால் இப்படிப்பட்ட பொருட்களை நாம் அடுத்தவர்களுக்கு விளக்கு வைத்த சமயத்திலோ அல்லது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளிலோ தூக்கி கொடுக்கும்போது நம்முடைய ஐஸ்வர்யம் குறைந்து போகும் என்பது ஒரு பக்கம் இருக்க, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் சுவையும் குறைந்து போகும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம் வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷம் இன்பமும் குறைந்து போனால் பரவாயில்லை என்று நினைப்பவர்கள் வேண்டுமென்றால் இந்த பொருட்களை எல்லாம் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆனால் சற்று சிந்தித்து பார்த்தால் நம்முடைய பழக்க வழக்கங்கள் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே வர வர நமக்கு பிரச்சனைகளும் அதிகரித்து கொண்டேதான் செல்கிறது என கூறலாம்.
அவர்கள் சொல்லிவிட்டு சென்ற குறிப்புகள் எல்லாம் ஒருவேளை சரியாகத்தான் இருக்குமோ என்று சிந்திக்கும் நிலைமையில் இன்று நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அது கட்டாயம் பொய்யாகாது. நம்பிக்கை உள்ளவர்கள் இவைகளை கடைபிடிக்கலாம், நம்பிக்கை இல்லாதவர்கள் தவிர்த்து விடலாம். அது அவரவர் இஷ்டம் என்ற கருத்தை முன்வைத்து இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.